வணக்கம், நான் உங்கள் அன்புமணி ராமதாஸ் பேசுகிறேன். தேர்தல் நெருங்கிவிட்டது. கடந்த 25 நாட்கள் கடுமையான பரப்புரைகள் மேற்கொண்டு வருகின்றோம். களம் நமக்கு மிக சாதகமாக இருக்கிறது. இந்த தேர்தல் தமிழ்நாட்டிற்கு மிக முக்கியமான தேர்தலாக நான் பார்க்கின்றேன். 3 அணிகள் போட்டியிடுகிறது. இந்த தேர்தல் ஏன் தேசிய ஜனநாயக கூட்டணி மாம்பழம் மற்றும் தாமரை வெற்றி பெற வேண்டும் என்றால், தமிழ்நாட்டை 57 ஆண்டு காலமாக இரு கட்சிகள் ஆட்சி செய்து கொண்டு வருகிறார்கள். என்னை பொறுத்த வரைக்கும் அவர்கள் ஆட்சி செய்யவில்லை, மாறாக அவர்கள் அந்த அதிகாரத்தை வைத்து வணிகம் வியாபாரம் செய்ய தொடங்கிவிட்டார்கள். இதற்கு முந்தைய காலத்தில் இருந்த அந்த கட்சியை சார்ந்த தலைவர்கள் எல்லாம் ஓரளவுக்கு செய்தார்கள். ஆனால் இப்ப இருக்கின்றவர்கள் எல்லாம் நிர்வாகம் என்று அதை மறந்துவிட்டு முழு நேரமாக வியாபாரமும் வணிகமும் இந்த அதிகாரத்தை வைத்து செய்து வருகிறார்கள். 4 தலைமுறைகளாக மது இல்லாமல் இருக்க முடியாத ஒரு சூழலை அவர்கள் உருவாக்கியிருக்கிறார்கள். இப்பொழுது மதுவை விட இன்னும் மோசமான போதைப் பொருட்கள் பார்த்தீங்கன்னா கஞ்சா, அபின், காக்கேன், ஹெரோயின், LSD, ஆம்பிட்டமின் இது போன்ற போதைப் பொருட்கள் பள்ளிக்கூடத்தில் கிடைக்குது, கல்லூரியில் கிடைக்குது, தெருவில் அங்கங்கே கிடைச்சிட்டு இருக்குது. ரொம்ப மோசமான ஒரு சூழல் தமிழ்நாட்டில் நிலவுகிறது. அதனால தான் இந்த தேர்தல் நீங்க மிக முக்கிய ஒரு முடிவெடுங்க. இந்த 2 கட்சிகளுக்கும் ஒரு முற்றுப்புள்ளி. முற்றுப்புள்ளி என்றால் இவர்களை ஒதுக்குங்கள், எங்களுக்கு ஆதரவு கொடுங்கள். அதுக்காகத்தான் பாட்டாளி மக்கள் கட்சி இந்த முடிவெடுத்திருக்கிறது. இந்த இரு கட்சிகளால் தமிழ்நாட்டிற்கு புதிய திட்டங்களோ தொலைநோக்கு திட்டங்களோ கொடுக்க முடியாது இவர்களால். அதனால்தான் எங்களுக்கு ஒரு வாய்ப்பு தாருங்கள். இதன் மூலமாக அடுத்த வருகின்ற சட்டமன்ற தேர்தல் 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுக அண்ணா திமுக இல்லாத ஒரு கூட்டணி ஆட்சியை உருவாக்க வேண்டும் என்ற நோக்கத்திலே தான் இந்த தேர்தலில் நாங்கள் இந்த முடிவை எடுத்திருக்கின்றோம். திமுக கடந்த தேர்தலில் வெற்றி பெறுவதற்கு முன்பாக எத்தனையோ பொய் வாக்குறுதிகளை உங்களுக்கு கொடுத்தார்கள். மின் கட்டணம் பார்த்தீங்கன்னா 3 மடங்கு அதிகமாயிடுச்சு இந்த 3 ஆண்டுகளில். பத்திரப்பதிவு ஏற்றிட்டாங்க, பால் விலை 10 முறை ஏற்றிருக்கிறாங்க இந்த 3 ஆண்டு காலத்தில். அதே போன்று குடிநீர் கட்டணம் ஏற்றிருக்கிறாங்க, வீட்டு வரி கட்டணத்தை ஏற்றிருக்கிறாங்க, போக்குவரத்து கட்டணத்தை ஏற்றிருக்கிறாங்க. எல்லா விலைவாசியும் ஏறி இருக்கு. எல்லாத்துக்கும் காரணம் இந்த திமுக அரசு. இந்த திமுக அரசு என்ன நிர்வாகம் செய்யறதுன்னு அவங்களுக்கு தெரியல. ஒரு உதாரணம், ராகி தமிழ்நாட்டிலே அவ்வளோ கிடைக்குது, ஆனா கர்நாடகாவில் போய் அதை வாங்கிட்டு வராங்க. ஏன்னா அங்கே அதிகமாக கமிஷன் கொடுக்குறாங்க. பொங்கலுக்கு கரும்பு நம்ம ஊர்லயே கிடைக்குது. ஆனா ஆந்திராவில போய் கரும்பு வாங்கிட்டு, ஏன்னா அங்க அதிக கமிஷன் கொடுக்கறதுனால, இப்படி எல்லாமே கமிஷன் கொடுக்கறதுனால தமிழ்நாட்டை சின்ன பின்னமாக்கி கொண்டிருக்கின்ற திமுக ஆட்சி. திமுக ஆட்சி வருவதற்கு முன்பாக தமிழ்நாட்டுடைய நேரடி கடன் 4 லட்சம் கோடி. இன்னைக்கு இந்த 3 ஆண்டுகள்ல பாத்தீங்கன்னா 8.5 லட்சம் கோடியாக உயர்ந்திருக்கிறது. என்ன செஞ்சிருக்கிறாங்க? சுத்தி பாருங்க, ஏதாவது உங்களுக்கு தெரியுதா? ஏதாவது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஏதாவது இல்லை. கடன் வாங்கி அந்த கடனை அடைக்கிறதுக்கு கடனை வாங்கி வட்டி கட்டிட்டு இருக்கிறாங்க. இது ஒரு நிர்வாகமா? இது கொள்ளிடம் ஆத்துல நாங்க 110 கிலோமீட்டர்ல 10 தடுப்பணைகளை கேட்டோம். எவ்வளோ போராட்டம் நான் பண்ணேன். ஆனா அதுக்கு மாறா என்ன பண்ணிருக்காங்க தெரியுமா? 87 கிலோமீட்டர்ல 20 மணல் குவாரிகளை தொடங்கியிருக்கிறாங்க. அதாவது 4 கிலோமீட்டர் ஒரு மணல் குவாரி, அடுத்தது அது முடிக்கிறதுக்கு அப்புறம் இன்னொரு அடுத்தது மணல் குவாரி, அடுத்தது மணல் குவாரி. இப்படி எல்லா ஆறுகளையும் அழிச்சிட்டாங்க, எல்லா இயற்கை வளங்களும் ஒழிச்சிட்டு இருக்கிறாங்க, கொள்ளடிச்சிட்டு இருக்கிறாங்க. மக்களை பத்தி எந்த கவலையும் கிடையாது, எந்த சிந்தனையும் கிடையாது. அதிமுக உடைய நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் என்னுடைய அன்பான ஒரு வேண்டுகோள், இந்த தேர்தல் முக்கியமான தேர்தல் இது. இந்த தேர்தல் அதிமுக நீங்க தேசிய கட்சி கூட கூட்டணி கிடையாது, உங்களுக்கு பிரதமர் வேட்பாளரும் கிடையாது. இந்த தேர்தலில் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராகிற தேர்தல் கிடையாது. இது உங்களுடைய எதிரி திமுக. அதனால உங்க வாக்குகளை நீங்க எங்களுக்கு வாக்களிங்க, மாம்பழத்துக்கு வாக்களிங்க, தேசிய ஜனநாயக கூட்டணி வாக்களிங்க. அதன் வாக்களித்து நிச்சயமா திமுக வீழ்த்த இது ஒரு வகை உதவும். அதனால உங்க வாக்குகளை வீணாக்காதீங்க. வருகின்ற சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னோட்டம் இந்த நாடாளுமன்ற தேர்தல். உங்களுடைய கோபத்தையும் உங்களுடைய உணர்வுகளையும் வெளிப்படுத்துகின்ற ஒரு சந்தர்ப்பம் இந்த தேர்தல் மூலமாக உங்களுக்கு கிடைத்திருக்கிறது. அது வந்து வெளிப்படுத்துங்க. நீங்க எங்களுக்கு ஆதரவு கொடுங்க, எங்களுக்கு வாக்களிங்க. மாம்பழத்துக்கும் தாமரைக்கும் எங்கள் மற்ற கூட்டணி கட்சிகளுக்கும் வாக்களித்து எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுங்கள். தமிழ்நாட்டின் முன்னேற்றம் தான் எங்களுடைய நோக்கம், எங்களுடைய லட்சியம். அதை உறுதி செய்கின்ற வகையிலே எங்களுக்கு நீங்கள் எல்லோரும் சேர்ந்து வாக்களித்து எங்களை வெற்றி பெற வையுங்கள் என்று பணிவோடு பாசத்தோடு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.